ஹலோ காய்ஸ், இந்த டிஷ் பேர் வந்து சிக்கன் நக்கெட். இது வந்து சிக்கன் ஜஸ்ட் பீஸு கட் பண்ணி பீஸ் பீஸாக ஒரு முட்டை உடச்சி ஊற்றி, அதில் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர், கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சோண்டு பெப்பரு, கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாஸ் பண்ணிவிட்டு, இந்த சிக்கன் ஜஸ்ட் பீஸ் அதில் பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டு பிரட்டி ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் ப்ரெட்டு, நம்ம ஒயிட் ப்ரெட்டு, சாப்பிட்ற ப்ரெட்டை வந்து மிக்சியில் போட்டு உடச்சி போட்டு, மிக்சியில் கொஞ்சம் பவுட்ரை பண்ணி அதில் போட்டு பிரட்டி எடுக்கணும். இது வந்து ஃப்ரெஞ்ச் சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு அது. இது வந்து ப்ரெட் பவுட்ரு. இந்த ப்ரெட் பவுடரில் போட்டு பரட்டி பரட்டி எடுக்கணும். ப்ரெட்டு வாங்கிட்டு வந்து ஒரு பாக்கெட்டை அந்த சுற்றி ப்ரௌன் கலராக இருக்கும், அதை மட்டும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு, ஒயிட்டு சென்டரில் இருக்க ஒயிட் கலர் மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு சுற்று ரெண்டு சுற்று பவுட்ரு ஆகிடும். அதுக்கப்புறம் அது மாதிரி ஒரு பிளேட்டில் ட்ரையில் வச்சு கொட்டிட்டு, அதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச சிக்கனை சாஸில் போட்டு ஊற வச்சதை எடுத்து போட்டு, அதில் ப்ரெட் பவுடரில் பரட்டி பரட்டி எடுத்து ஒரு தனியாக செப்பரேட்டாக ஒரு பிளேட்டில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஆயிலில் ஃப்ரை பண்ணணும் அதை. இது சிக்கன் நக்கெட்டு.